ஹாய் நண்பர்களே, எல்லாம் எப்படி இருக்கீங்க? ஸோ இப்போ நாம் வந்து பார்த்திங்கன்னா கோலாலம்பூரில் இருந்து ஜொஹூருக்கு வந்து பஸ்ஸில் பயணம் பண்ண போகிறோம். இப்போ நம்ம வந்து கோலாலம்பூரில் இருக்கிற டிபிஎஸ் அப்படிங்கிற ஒரு பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். அங்கேருந்து ஜொஹூருக்கு பயணம் பண்ணுறோம். அந்த பயணம் பண்ணுற அந்த பஸ்ஸு வந்து உங்களுக்கு ஃபுல்லாக அந்த வீடியோவில் நான் காமிக்க போகிறேன். ஏன்னா மாடி பஸ்ஸு, இங்கே உள்ள மலேசியாவில் உள்ள மாடி பஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அப்புறம் பஸ் பயணம்லாம் எப்படி இருக்குது, அப்புறம் பஸ் ஸ்டாண்ட்லாம் எப்படி இருக்குது, எல்லாமே உங்களுக்கு நான் டீட்டெயிலாக காமிக்கிறேன். நம்ம ஜொஹூருக்கு எதுக்கு போகிறோம்னா, அங்கே போயிட்டு ஜப்பார் பாய் கடைக்கு போய் சாப்பிட போகிறோம். ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஸோ அதனால் அப்படியே ஜொஹூரையும் சுற்றி பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு வர போகிறோம். அவ்வளோதான் பிளானு. போகலாமா? இப்போ நம்ம வந்து கிராப் டாக்ஸி பிடிச்சி நம்ம இடத்துல இருந்து நம்ம அந்த டிபிஎஸ் பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்கோம். ஓகே, நம்ம வந்து பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே வந்தாச்சு. நம்ம வந்து அந்த பஸ் ஸ்டாண்ட் வந்தாச்சு. மணி வந்து மூணு மணி ஆயிடுச்சு. ஆனால் நமக்கு மூணே ஹாலுக்கு பஸ்ஸு, மூணு பதினஞ்சுக்கு இன்னும் பதினஞ்சு நிமிஷம் இருக்குது. அதனால் கொஞ்சம் நம்ம வேகமாக போக வேண்டியதாக இருக்குது, லேட் ஆயிடுச்சு. இதான் வந்து டிபிஎஸ் பஸ் ஸ்டாண்டோடைய கீழே வந்து car drop and pickup point. இந்த பாருங்கள், இது வந்து லெவல் ஒன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்கே நீங்கள் கீழே வரணும். நம்ம வந்து இப்போ மேலே போகணும். எந்த பஸ் ஸ்டாண்டில் இருந்து தான் நம்ம எல்லா ஊருக்கும் பயணம் பண்ண முடியும். நான் பல தடவை இந்த ரூட்டை நான் வீடியோ போட்டிருக்கேன். நீங்கள் நம்ம வீடியோலாம் பாருங்கள், பார்த்துங்க. இந்த ரூட்லாம் பார்த்துக்குங்க. இந்த ரூட் படி வாங்க. லிஃப்ட் இருக்குது, லிஃப்ட்டில் போயிடலாம். ஓகே, ஒரு வழியாக ஓடி வந்தாச்சு லிஃப்ட்டுக்கு. கீழே இருந்து பார்த்தீங்கன்னா மூணாவது ஃப்ளோர், தேர்ட் ஃப்ளோரில் மேலே வரணும். இதுக்கு மேலே வந்து அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக நடந்து போனோம்னா ஃபுல்லாக பஸ் ஸ்டாண்டு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து உங்களுடைய டிக்கெட்டை போயிட்டு நீங்கள் போர்டிங் பாஸ் எடுக்கணும். உங்களுடைய டிக்கெட்டை புக்கிங்கை காமிச்சு போர்டிங் பாஸ் எடுக்கணும். ஈஸி புக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கும். அந்த ஆப்பில் வந்து நீங்கள் உங்களுடைய டிக்கெட்டை வந்து புக் பண்ணிக்கலாம். மலேசியா ஃபுல்லாமே வந்து ஈஸி புக்கில் வந்து புக் பண்ணி நீங்கள் ட்ராவல் பண்ணலாம். டிபிஎஸ் சலாமா டத்தாங் வாங்க உள்ளே போவோம். உள்ளுக்குள்ளே வந்தீங்கன்னா ஃபுல்லாக ஏசி தான், நல்லா ஏர்போர்ட் மாதிரி இருக்கும். ஓகே, நீங்கள் அங்கேருந்து நேராக வந்து அப்படியே ரைட் கட் பண்ணீங்க அப்படின்னா போர்டிங் பாஸ் எடுத்துக்கலாம். போர்டிங் பாஸ் எடுத்துகிட்டு நீங்கள் ஸ்கேன் பண்ணிட்டு தான் பஸ் பஸ்ஸுக்குள்ளே ஏற முடியும். இதான் வந்து டிபிஎஸ் பஸ் ஸ்டாண்ட். எப்படி இருக்கு பாருங்கள், பல பலன்னு. இங்கே தான் வந்து நீங்கள் வந்து பிரிண்ட் அவுட் எடுக்கணும், அதாவது boarding pass. Okay, boarding pass வாங்கியாச்சு. அக்கா, இப்போ இந்த போர்டிங் பாஸ் இல்லாமல் நம்ம பயணம் பண்ண முடியாதா? டிக்கெட் மட்டும் வச்சு. ஓகேக்கா, thanks. Okay, இதான் போர்டிங் பாஸ். நம்ம கேட் நம்பர் ஏழு இந்த போட்டிருக்கு பாருங்கள். அஞ்சு ஆறு ஏழு இப்படி வரிசையாக வந்து இந்த மாதிரி க்ரீன் கலரில் போர்டு இருக்கும். அதை பார்த்து நீங்கள் போய்க்கோங்க. அதே போல் டிக்கெட் வந்து நீங்கள் இந்த மாதிரி மிஷின்லேயும் நீங்கள் டிக்கெட் எடுத்துக்கலாம். நீங்கள் ஆன்லைனில் வந்து டிக்கெட் புக் பண்ணாலும் இந்த போர்டிங் பாஸ் வந்து கண்டிப்பாக வாங்கணும். இந்த சைடே வரும்போது பார்த்தீங்க அப்படின்னா இங்கிட்டு பாத்ரூம்லாம் இருக்குது. பாத்ரூம் போகிறதா இருந்தால் போய்க்கோங்க. போகலாமா? ஓகே, வாங்க போகலாம். ஓகே, அஞ்சு ஆறு ஏழு இந்த இருக்குது. நம்ம ஸ்கேன் பண்ணிட்டு போகலாம். ஸ்கேன் பண்ணிவிட்டு நம்ம கீழே போயிட்டுருக்கோம். கீழே அண்டர் கிரவுண்டு போனோம் அப்படின்னா பஸ்ஸில் ஏறிக்கலாம். கீழே வந்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக வந்து பஸ் ஸ்டாப்பு தான். ஓகே, நம்ம கீழே இறங்கி வந்தோடனே அப்படியே பார்த்தோம்னா இங்கே வந்து ஏழாம் நம்பர் இருக்குது, கேட் ஏழு.
இங்கே பஸ்ஸு வரும். இப்போ நம்ம வெயிட்டிங்கில் இருக்கோம். நாம் இப்போ போகிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா மாடி பஸ், மொட்டை மாடி பஸ். ஸோ வந்து ஃபஸ்ட் டைமாக போகிறேன். அந்த பஸ் எப்படி இருக்குங்கிறத உள்ளே போய் பார்க்கலாம். நமக்கு இன்னும் டைமிங் இருக்குது, அதனால் வந்து நம்ம வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணுறோம். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இருக்குது. ஓகே, நம்ம போகிற பஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பத்து நிமிஷம் லேட்டு. கரெக்டாக மூணு பதினஞ்சுக்கு வரணும், மூணு இருபத்தஞ்சுக்கு தான் வந்திருக்கு. நம்ம பஸ்ஸு பேர் வந்து ப்ரெஸ்டீஜ். இதான் நம்ம பஸ்ஸு. லக்கேஜ் வச்சாச்சு. வாங்க இப்போ மேலே போகலாம். இது வந்து மாடி பஸ். இது வந்து மாடி பஸ் பாருங்கள், கீழேயும் இருக்குது. நம்ம வந்து மேலே போகிறோம். ஓகே, இதுதான் பஸ்ஸு பாருங்கள். இது மாடியில் இருக்குது. ஓகே, நம்ம வந்து மேலே உக்காந்தாச்சு. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்ணாடி முன்னாடி சீட்டு. நம்ம வந்து பஸ் வந்து கிளம்பிருச்சு பாருங்கள். நம்ம வந்து பார்த்திங்கன்னா பஸ்ஸுக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம் மாடியில். அதனால் நமக்கு வந்து அந்த ரோடு வியூ ரொம்ப சூப்பராக தெரியுது. பார்த்தீங்களா, பஸ்ஸுக்கு முன்னாடி உட்காந்துருக்கோம். பார்த்துங்க, முன்னாடி கேமராலாம் இருக்குது. முன்னாடி வந்து டைமிங் பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து ஏசி ஸ்க்ரீன் இருக்குது கண்ணாடிக்கு. அதே போல் நமக்கு முன்னாடி வந்து நல்ல இடம் இருக்குது நிறையா. ஒரு குப்பைத்தொட்டி கூட இருக்குது. நம்மளுடைய பேக்கை இப்படி சைடில் வச்சுக்கலாம். நல்லா வசதியாக இருக்குது. அப்படியே வேடிக்கை பார்த்துக்கிட்டே போகலாம். பஸ்ஸு வந்து பின்னாடி இப்படி தான் இருக்குது, சூப்பராக இருக்குது. இந்த பஸ்ஸு பேர் வந்து பார்த்திங்கன்னா காஸ்மிக் ப்ரெஸ்டீஜ். இந்த பஸ்ஸு டைமிங் நம்ம இப்போ இங்கேருந்து கோலாலம்பூர்லேருந்து மூணே காலுக்கு புறப்படுது. இங்கேருந்து நமக்கு ட்ராவல் டைம் வந்து பார்த்திங்கன்னா நாலு மணி நேரம், மூன்றரைலேருந்து நாலு மணி நேரம் ஆகும் போகிறதுக்கு. இங்கே சீட்டு கீழே வந்து பார்த்திங்கன்னா யூஎஸ்பி கேபிள் இருக்குது, ஆனால் சார்ஜ் ஏற மாட்டேங்குது. ஸோ ஃபோன் சார்ஜ் பண்ணுறது கஷ்டம். மற்றபடி பஸ்ஸு போகிறதுலாம் நல்லா ஸ்மூத்தாக போகுது. ஆனால் முன்னாடி உட்காந்துருக்கோம், பெருசாக ஒன்றும் குலுங்கல் இல்லை, ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும். ஆனால் பிரேக் அடித்தா கொஞ்சம் லைட்டாக முன்னாடி கொஞ்சம் குலுங்குது. நம்ம வீடியோ எடுக்கிறதுக்காக தான் முன்னாடி உட்காந்துருக்கோம். உங்களுக்கு இந்த வெளிச்சம் பிடிக்காது அப்படின்னா நீங்கள் சென்டராக பார்த்து டிக்கெட் போட்டுக்கோங்க. ஸோ பஸ்ஸு ஸ்பீடு வந்து பார்த்திங்கன்னா எண்பது கிலோமீட்டர் ஸ்பீடில் போயிட்டுருக்கு. ஆனால் நல்லா ஸ்மூத்தாக தான் இருக்குது, ஒன்றும் அலுங்கல் குலுங்கல்லாம் இல்லை. ஸோ பஸ்ஸு வந்து இப்போ சிரம்பான் சிரம்பானுக்குள்ளே பஸ்ஸு என்ட்ராகி பஸ் ஸ்டாண்டில் போய் நின்றுட்டு பேசஞ்சர்லாம் ஏற்றிட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நின்றுச்சு பஸ்ஸு. நின்றுட்டு இப்போ சிரம்பான் சிட்டியை விட்டு தாண்டி போயிட்டுருக்கு. ஆல்ரெடி வந்து நான் சிரம்பான் வந்து சுற்றி பார்த்துருக்கேன், ஆனால் இந்த இடத்துக்குலாம் வரலை. ஸோ இதெல்லாம் பாருங்கள், நல்லா புதுமையாக இருக்குது. ஓகே, மணி வந்து கரெக்டாக ஏழு முப்பது ஆயிடுச்சு. இன்னும் நூறு கிலோமீட்டருக்கு இங்கேருந்து ஜொஹூருக்கு. வந்து இடையில சிரம்பானில் மட்டும்தான் வண்டி நின்றுச்சு பஸ் ஸ்டாண்டில். அதுக்கப்புறம் இடையில எங்கேயும் ஒன்றும் நிற்கலை பாத்ரூம் போகிறதுக்கு அந்த மாதிரி. இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில் இருட்டாயிரும். ஜொகூருக்கு முன்னாடி ஒரு இடத்துல பஸ் நிற்கிது. டீ பிரேக் பிரேக் டைம். ஆனால் டீ கடை தான் இல்லை. வந்து பஸ்ஸில் ஏற போகிறோம். ஆ, இதான் நம்ம பஸ்.
நம்ம வந்து Johor வந்தாச்சு. இதான் நம்ம வந்த பஸ்ஸு. இதான் வந்து Johor பஸ் ஸ்டாண்ட். அடுத்த கார் வருது, நம்ம காரில் ஏறி ரூமுக்கு போக போகிறோம். ஓகே, பஸ் ஸ்டாண்ட் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Bus stand Mattuthavani bus stand மாதிரி இருக்கா அல்லது கோயம்பேடு பஸ் ஸ்டாண்ட் மாதிரி இருக்கா? கோயம்பேடில் தான் இப்போ பஸ் ஸ்டாண்டு இல்லையோ? ஓகே, இப்போ நம்ம பஸ் ஸ்டாண்ட் விட்டு வெளியில் போயிட்டு இருக்கோம். வெளியில் வந்தீங்கன்னா நிறையா கடைகள் இருக்குது, சாப்பாடு கடைகள். வெளியில் வந்தோடனே சாப்பாடு கடைகள் நிறையா இருக்குது மக்களே. நாணய மாற்றும் இடம். இங்கே உள்ளுக்க பஸ் ஸ்டாண்டில் டிக்கெட் வாங்குறதுக்கு எவ்வளோ பெரிய கியூ நிற்கிது பாருங்கள். ஸோ நீ ஆன்லைனில் புக் பண்ணுறது ரொம்ப நல்லது. ஆ, Johor பாரு வெளியில் வந்தாச்சுங்க. செம்ம ஜாமாக இருக்குது இன்றைக்கி. வர்ற பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரம் லேட்டு. கார் தான் நம்மளை வந்து இப்போ கூட்டு போக வந்திருக்கு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நாம் வந்து இப்போ Johor பார் சிட்டிக்குள்ளே வந்தாச்சு. இப்போ நம்ம வந்து போயிட்டு நைட்டு வந்து அப்படியே சாப்பிட்டுட்டு அப்புறம் ரூமுக்கு போக போகிறோம். இப்போ நம்ம வந்து நைட்டு அப்படியே சாப்பிட்றதுக்காக எங்கே வந்திருக்கோம் தெரியுமா? ஆ பாருங்கள், Jabbar bhai Biriyani. வாங்க, நம்ம இப்போ வந்து ஜொகூருக்கு வந்ததே வந்து பார்த்திங்கன்னா Jabbar bhai Biriyani கடையில் சாப்பிட தான் வந்தோம். இப்போ நைட்டு சாப்பிட்றோம், அப்போ நாளைக்கு மத்தியானமும் சாப்பிட்றோம். ஆ டீயா பேத்தாரே எப்படி இருக்கு? மில்க் டீ நல்லாக்கா? இதான் வந்து நன்னாரி சோளா. நம்ம வந்து பார்த்திங்கன்னா நூல் பரோட்டா சாப்பிட போகிறோம் Jabbar bhai Biriyani கடையில். இப்போ வந்து பிரியாணி மட்டும் இல்லை, நிறைய வெரைட்டி வந்திருக்கு. அதுக்காக தான் இப்போ நம்ம வந்திருக்கோம். இது பாருங்க, நூல் பரோட்டா, சப்பாத்தி, இது வந்து செட்டிநாடு சிக்கன், இது வந்து பிச்சு போட்ட நாட்டுக்கோழி. பாருங்க, இதான் வந்து நூல் பரோட்டா. எப்படி நூல் நூலாக இருக்குது, சூப்பராக இருக்கு. வந்து பாருங்க, செட்டிநாடு சிக்கன், செட்டிநாடு அப்படியே கையால் எடுத்துக்கிறோம். பிச்சு போட்ட நாட்டுக்கோழி நல்லா இருக்கா? வீடியோ வந்து ஃப்ரண்ட் கேமராவில் எடுக்கிறேன், அதனால் வந்து சாப்பிடும்போது இடது கை மாதிரி தெரியும், ஆனால் வலது கையில் தான் சாப்பிட்றோம். வாங்க, விதவிதமாக இருக்குது. ஜப்பார் பாய் கடையில் பிரியாணி மட்டும் கிடையாது மக்களே, இப்போ நிறையா வெரைட்டி வந்திருக்கு. சரிங்களா? ம் செட்டிநாடு சிக்கன் சூப்பருங்க. அதுவும் அந்த நூல் பரோட்டா டேஸ்ட்டு செம்மையாக இருக்குது. ம் இந்த பிச்சு போட்ட நாட்டுக்கோழி சூப்பர் டேஸ்ட்டுங்க. அப்படியே நம்ம ஊரில் மதுரையில் இருக்கிற டேஸ்ட்டு நல்லா பண்ணியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க. நாளைக்கு மத்தியானம் தான் இன்னும் நம்ம சிறப்பாக சாப்பிட போகிறோம். சூப்பராக இருக்குது. இதான் வந்து செட்டிநாடு சிக்கன். ம் நல்லா சாஃப்டாக இருக்குது சிக்கன், சூப்பருங்க, அருமையாக இருக்குது. இதான் வந்து கரண்டி ஆம்லேட் பார்த்தீங்களா? உள்ளுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா மூளை இருக்குது, ஆட்டு மூளை. உள்ளுக்குள்ளே வந்து ஆட்டு மூளை, அதுவும் நாட்டாடு. வாங்க வந்து நம்ம ஆட்டு மூளை ஆம்லேட்டு, இதுதான் கரண்டி ஆம்லேட் சொல்லுவாங்க. உள்ளுக்குள்ளே வந்து மூளை இருக்கும் சரிங்களா? எல்லாம் நாட்டாட்டு மூளை. வாங்க இதை கையாலே பிச்சு சாப்பிட்ருவோம். அடடா, ம் அடடா, சூப்பராக இருக்குது. சூடாக இருக்குது பார்த்து. நல்லா இருக்குங்க ஆம்லேட்டு, மூளை ஆம்லேட்டு சூப்பராக இருக்குது பாருங்களேன். நல்ல மூளை வந்து போட்டு அப்படியே கரண்டி சைஸில் ஒரு ஆம்லேட்டு. அதான் இதுக்கு பேர் வந்து பார்த்திங்கன்னா கரண்டி ஆம்லேட்டு. ஓகே நம்மளே சாப்பிட்டு முடிச்சாச்சு. கடைசியாக ஒரு ஜிகர் தண்டா பொங்கல்ஸ் வாங்கியாச்சு. இந்தாப்பா ஜிகர் தண்டா, ஃபேமஸ் ஜிகர் தண்டா. ஓகே, ஸோ நம்ம Jabbar bhai Biriyani கடைக்கு அப்படியே பக்கத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஹோட்டல் போட்டிருக்கோம். ஏரியாலாம் அப்படியே பார்க்கும்போது அப்படியே துபாய் மாதிரியே இருக்குது. நல்லா விசாலமான ரோடு இந்த மாதிரி. அதனால ஜப்பார் பாய்க்கு இந்த ஏரியா ரொம்ப பிடிச்சி போச்சுன்னு நினைக்கிறேன். நம்ம தங்க போகிற ஹோட்டல் ஹோட்டல் லெஜெண்ட், ஹோட்டல் லெஜெண்டோடைய ரூமோடைய ரெண்ட்டு பார்த்துங்க. இதுதான் ரெண்ட். ஒரு நாளைக்கு நூற்றி அறுபது வெள்ளி, டபுள் பெட். வாங்க மக்களே, போய் ஹோட்டல் ரூம் பார்ப்போமா? ஓகே, இதான் வந்து ரூம் பார்த்துங்க, நூற்றி அறுபது வெள்ளி. ரொம்ப சின்ன ரூமாக இருக்கு. இது வந்து டாய்லெட் பாத்ரூம். நண்பர்களே, ரூமுக்கு வந்து செட் ஆயாச்சு. நாம் வந்து ஜொஹூருக்கு வந்ததுக்கு மிக முக்கிய காரணமே ஜப்பார் பாய் கடையில் சாப்பிட்றது தான். இது வரைக்கும் நம்ம வந்து இங்கே சாப்பிடல. ஜப்பார் பாய் கடையில் பிரியாணி மட்டும் இல்லை, இப்போ புதுமையான வெரைட்டி நிறையா வந்திருக்கு. நம்ம இப்போ நைட்டு சாப்பிட்டது வந்து சும்மா கொஞ்சம் சாம்பிள் தான். நாளைக்கு தான் இருக்குது முழுமையான வேட்டை. ஸோ நாளைக்கு வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.